எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு பழைய ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு இல்லத்தரசி என்னோட சகோதரி கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த வாரம் நீங்கள் இந்த நெல்லிக்காய் வந்து கொத்துன்னு சொல்லி சொல்கிறாள், அதை எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால இந்த நெல்லிக்காய் வந்து வச்சு நான் அந்த ஒரு kotsu இன்னைக்கு பண்ண போகிறேன். ரொம்ப எளிமையானது, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணிடலாம். நெல்லிக்காயை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டாம். சித்த மருத்துவத்துல மிகப்பெரிய பங்கு இந்த நெல்லிக்காய்க்கு இருக்கு. நம்ம உடல் நலத்திலையும் இருக்கு. இதுல சர்க்கரையை வந்து அதிகப்படுத்தாம நம்ம ரத்தத்துல கலக்கக்கூடிய சத்து இந்த நெல்லிக்காயில இருக்கு. இப்ப எல்லா நாள்லையும் இந்த நெல்லிக்காய் கிடைக்கிறது எல்லா இடத்துலையும். கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, துத்தநாகம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு. இதுல வந்து எல்லா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா பொருள்களும் இதுல வந்து அடங்கி இருக்கு. இதை வச்சு நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப எளிமையா நம்ம அந்த நெல்லிக்காய் kotsu பண்ண போறோம். இதுக்கு உண்டான பொருள்கள் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாகவே விடலாம். நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். நெல்லிக்காய் இது வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். ஏன்னா இது நெல்லிக்காய் நல்லா கனமாக பெருசாக இருக்கிறதுனால அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த எப்பவுமே இந்த காஷ்மீர் மிளகா வச்சிருப்போம், இந்த கலர் நல்லா வரும், காரம் அதிகம் இருக்காது. இந்த காஷ்மீர் சில்லி ஒரு அஞ்சு வச்சிருக்கேன். இதில் வந்து எள்ளு சேர்க்கறது உண்டு, அதனால கருப்பெள்ளு எள்ளு எடுத்து வச்சிருக்கேன். கட்டி பெருங்காயம், உளுந்தம்பருப்பு, கடுகு, வரமல்லி, கடலைப்பருப்பு, வெந்தயம், மஞ்சப்பொடி, புளி ஒரு ஐம்பது கிராம் வச்சுருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பு, கருவேப்பிலை, கடைசியாக போடுறதுக்கு வெல்லம் வச்சுருக்கேன். இந்த பொருள் வச்சு தான் இன்றைக்கி நம்ம இதை செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். முதல்ல இதுக்கு ஒரு பொடி தான் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ அந்த பொடி நான் வந்து உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கிறேன். இது முதல்ல எள்ளு, ஏன்னா எள்ளை நம்ம தனியாக வறுத்துட்டோம்னா இதோட இது ஜாஸ்தியாக இருக்கும், வடிக்கிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால முதல்ல நம்ம எள்ளை வறுத்துட்டுருவோம்.
இப்போ எள்ளு வெடிச்சிட்டு இந்த மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கட்டி பெருங்காயம் போட்டேன். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் வச்சுருக்கேன், வெந்தயம் போட்டு. இது நல்லா நமக்கு இந்த மண்சட்டியில் வறுத்து போச்சு. இது பொடி பண்ணி தான் போட போகிறேன். அதனால இதை நான் அப்படியே இறக்கி வைக்கிறேன், இது ஆறட்டும். இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து நான் நல்லா அலம்பி வச்சுருக்கேன். இதை நான் அப்படியே முழுசாவே இந்த மண்சட்டியில் வேக வைக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதி வர விட்டு நம்ம நெல்லிக்காயை போடலாம். அந்த காலத்தில் ஏகாதசி விரதம் இருக்கிறவா மறுநாள் துவாதசி பாரணை அன்னைக்கு இந்த நெல்லிக்காய் வந்து சேர்க்கறது பழக்கம். நெல்லிக்காய் எப்பவும் கிடைக்கும், சேர்க்கலாம். நெல்லிக்காய் கிடைக்கலங்கும் போது கூட அந்த காலத்துல nellimulliன்னு கடையில விற்கும். அதை வாங்கி இந்த துவாதசி பாரணைக்கு சாப்பிட்றதுக்கு பச்சடியோ கொச்சோ பண்ணுவேன். இதுல வந்து நார்ச்சத்து வந்து நிறைய அபரிவிதமான நார்ச்சத்து இருக்கு. நம்ம சிறுகுடலினுடைய இயக்கத்துக்கு இது ரொம்ப பெரிய மகத்தான பணியை செய்யக்கூடியது நெல்லிக்காயில இருக்கு. nellimulli வந்து நெல்லிக்காயை நல்லா காய வச்சு வச்சிருப்பா வீடுகள்ல. இப்ப நாட்டு மருந்து கடையிலயும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. நெல்லிக்காய் வத்தல் nellimulliன்னு கேட்டா நாட்டு மருந்து கடையிலையும் கொடுப்பா. நெல்லிக்காய் கிடைக்காத சீசன்ல தால்சி இதுக்கு அந்த காலத்துல வந்து nellimulli உபயோகப்படுத்திட்டு இருந்தோம். இப்ப நெல்லிக்காய் நிறைய கிடைக்கிறது. இது என்னன்னு தெரியல, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றது இல்லை, அந்த காலத்துல சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லியிருக்கா. ஞாயிற்றுக்கிழமை இது உபயோகப்படுத்துறது இல்லை. விளக்கு வச்ச அப்புறம் சாயந்தரம் இந்த நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. எனக்கு தெரிஞ்சு என் வீட்டுல எங்க பாட்டி பெரியவாள்லாம் பூச்சி கடிச்சா விஷம் இறங்காதுன்னு சொல்லுவா. அது எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அவ சொன்னதை எனக்கு கேட்டதை நான் சொல்றேன். பூச்சி கடிச்ச அஸ்தமனத்துக்கு மேல இதை சாப்பிட்டாக்க விஷம் இறங்காது அப்படிங்கிறதுக்காக இதை மத்தியானத்துல தான் பெரும்பாலும் சாப்பிடுவா. ராத்திரி இதை வந்து சாப்பிட்றது இல்லை எனக்கு தெரிஞ்சு. இப்போ இந்த நெல்லிக்காயை நான் நல்லா அலம்பி வச்சிருக்கேன். இதை வந்து நான் முழுசாவே இப்போ நான் வேக போடுறேன்.
இதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நெல்லிக்காய் நல்லா கலராக வரும். கொஞ்சம் வந்து இது துவக்கும், அதனால இப்போவே ஒரு ஸ்பூன் நான் வந்து உப்பு அதில் வந்து சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அதுக்குள்ளேயும் அந்த பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா ஆறி பார்த்து இதை நம்ம பொடி பண்ணிடலாம். இப்போ இது நைஸாக நல்லா பொடியாயிட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்து போச்சு. இங்கே பாருங்க, அப்படியே சொல சொலையா சொல சொலையா வருது, அழகாக வெந்து. இப்போ இதை நம்ம தனித்தனியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெந்த நெல்லிக்காயை நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த வேக வச்ச தண்ணி வந்து இதில் எல்லா சத்தும் இருக்கு, இதை நம்ம கொட்ட வேண்டாம். இதை நம்ம புளி கரைச்சி ஊற்றுறது கூட நம்ம வச்சுக்கலாம். நான் இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்துடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சதப்பிடிப்போட இந்த நெல்லிக்காய் அழகழகா அப்படியே சொல சொலையா வந்துருக்குது. இந்த கொட்டையை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த நெல்லிக்காய் kotsu வந்து நம்ம தாளிக்கலாம். இப்போ இந்த மண்சட்டியை நான் திரும்ப வச்சிருக்கேன், இதில் நான் தாளிக்கிறேன். இப்போ இந்த மண்சட்டியை நல்லா காஞ்சி போச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொஞ்சம் நம்ம தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லா நல்லா காயறது. இப்போ நல்லா பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சா நல்லா வாசனையாக இருக்கும், நமக்கு கசப்பு இருக்காது. கடுகு நல்லா பொரியட்டும். இந்த கடுகு பாருங்க நல்லா பொரிஞ்சு நல்லெண்ணெய் வாசனை வருது, தூக்கலாக இருக்கு வாசனை. எப்பவுமே கடுகு நல்லா வெடிச்சு ஓசை அடங்கணும். அடங்கினாதான் அந்த கடுகுனுடைய மணமும் நல்லெண்ணெய் வாசனையும் நமக்கு இந்த பதார்த்தத்துல வரும். இப்போ நல்லா கடுகு வெடிச்சு போச்சு. இப்போ இந்த நம்ம வேக வச்சு சொலையா எடுத்து வச்சிருக்கிற நெல்லிக்காயை அதில் போடுறேன்.
இது கொஞ்சம் நல்லா இந்த நல்லெண்ணெயிலேயே நம்ம வதக்கிக்கலாம். வதக்கினா ரொம்ப வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த இப்போ நெல்லிக்காய் நல்லா அந்த நல்லெண்ணெயில வதங்கிடுச்சு. புளி நான் ஊற வச்சிருக்கேன். இந்த புளியை கரைச்சி ஊற்றுறேன். இந்த நெல்லிக்காய் வேக வச்ச தண்ணியை கூட நம்ம இதில் கரைச்சி ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். ஐம்பது கிராம் புளி எடுத்திருக்கேன். பத்து பேர் இதில் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த மிச்சம் இந்த நெல்லிக்காய் நம்ம வேக வச்ச தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி நான் அந்த புளியை கரைச்சி விடுவேன். இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ உப்பு வந்து நான் ஒரு திட்டமாக போடுறேன். போடலைன்னா போட்டுக்கலாம் தேவையானதை. புளி வாசனை போக இந்த kotsu நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த புளி தண்ணி நெல்லிக்காய் எல்லாமே நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து இதில் போடலாம். மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம், எல்லாமே போடணுங்கிறது இல்லை. இந்த பொடியை நம்ம நேரடியாக போட்டோம்னா கட்டி விழுந்து போகும். அதனால புளியோடு தண்ணி ஊற்றி நான் கரெக்டாக அதில் ஊற்ற போகிறேன். நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவையானது போட்டுக்கலாம். மீதி இருந்தால் எடுத்து டப்பாலையும் பாட்டிலையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். நமக்கு எப்போ வேணுமோ அதை உபயோகப்படுத்திக்கலாம். நேரடியாக பொடியை போடல, நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இந்த நெல்லிக்காய் கொத்துக்கு வெல்லம் ரொம்ப முக்கியம். வெல்லம் போட்டு தான் பண்ணுவா. வெல்லம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சமாக வேணா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கூடுதலாகவே போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நான் இப்போ இந்த வெல்லம் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு கட்டி, அதை நான் இதில் போடுறேன். இப்போ இதையெல்லாம் ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் kotsu ரெடி ஆயிடுச்சு. பாருங்க அழகா. இதுக்கு ஒரு ஒரே ஒரு அறுக்கு நான் கருவேப்பிலை கிண்டி போடுறேன்.
இந்த கொத்தமல்லி வர வாசனை, பெருங்காய வாசனை எல்லாமே சேர்ந்து ஒரு அபூர்வமான ஒரு கலவை, ஒரு வாசனை இதில். இப்போ இந்த nellikai kotsu ரெடி ஆயிடுத்து. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க செஞ்சு காமிக்க சொல்லி. இப்போ நெல்லிக்காய் சீசன் எல்லாருக்கும் ஆகுமேன்ட்டு நான் அன்னைக்கு செஞ்சேன். இது வந்து வெண்பொங்கல் பண்ணுறோம் இல்லையா நம்ம வீட்டில், அந்த வெண்பொங்கலுக்கு இது அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் இதை தொட்டுன்னு சாப்பிடும்போது அந்த பொங்கல் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோங்கிற அளவே நமக்கு தெரியாது. நாங்கள்லாம் அந்த காலத்தில் சாப்பிடுவோம். இந்த வெண்பொங்கலுக்கு உப்புமா, நம்ம வெளியூர் போகும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி நம்ம ஏதாவது எடுத்துன்னு கையில் கொண்டு போகும்போது சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு பதார்த்தம் வந்து நமக்கு ஏற்றதாக இருக்கும். இது இப்போ நிறைய நெல்லிக்காய் எல்லா நாள்லையும் கிடைக்கிறது. நம்ம இதை செஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சுக்கலாம். அது ஒன்றுமே ஆகாது. தேங்காயெல்லாம் நம்ம சேர்க்கலை, ஈரப்பதம் இல்லை, வெல்லம் போட்டிருக்கோம். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடும். நல்லா சுட சுட சாதம் வடித்து கூட இதை போட்டுன்னு சாப்பிடலாம். ஒரு அப்பளம், வத்தல் வடம், ஒரு துவையல் இருந்தால் போகிறோம். நீங்கள் இதை ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்தது ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.